ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனக்காரகனாக விளங்குகிறார், புத்திரக்காரகனாக விளங்குகிறார். பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அதை நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்ப விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சி பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்துல குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புல தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்துல பலமா இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்தை கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால்தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் வீடு. இந்த இடங்கள்ல குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்கள் கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார் சொல்வார்கள். ஏன்னா குரு பார் பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜா ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிருஷ்ட அதிருஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாடுக்கு நாடு நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து பன்னிரெண்டு ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் எத்தகைய மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குரு பகவான் உங்களுக்கு ரெண்டு ஐந்து கூடிய ஆதிபத்திய சிறப்புகளை பெறுகிறான். ரெண்டு என்ற தனவாக்கு குடும்பஸ்தானம் என்பது, ஐந்து என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பிள்ளைகள் ஸ்தானம் என்பது. இந்த ரெண்டு ஐந்து கூடியவன் வந்து உங்கள் ராசி கோச்சார ரீதியாக வரும்போது இப்போ நமக்கு அஷ்டம அதாவது சப்தமஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்த்துட்டு இருந்த குரு பகவான் வந்து நமக்கு அஷ்டமத்துக்கு செல்கிறார், அதாவது மிதுனத்துக்கு செல்றார். ரிஷபத்தில் இருந்திருந்த குருநாதர் வந்து குரு பயிற்சியில மிதுனத்துக்கு செல்கிறார். அதாவது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு எட்டாம் வீட்டுக்கு அஷ்டம குருவாக வருகிறார். அது கூட நீங்கள் பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போதானே அர்த்தாஷ்டம சனி விலகி இருக்குது விருச்சிகராசி அன்பர்களுக்கு. இதுலேயே மறுபடியும் அஷ்டம குரு வருதே, அஷ்டம சனி விட அஷ்டம குரு ரொம்ப தொந்தரவு கொடுக்குமே அப்படின்னு பயப்படுவாங்க. அப்படி எதுவும் கிடையாது. அதாவது ரெண்டு ஐந்து கூடியவனை வந்து கோச்சார ரீதியாக அஷ்டமத்துக்கு வரும்போது உங்களுக்கு என்ன நல்ல பலன் நடக்கும்னா, வெளியிடங்களுக்கு போய் பிள்ளைகள் பணம் சம்பாதிப்பார்கள். அல்லது நீங்களா இருந்தாலும் கூட வெளியிடங்களை வெளியிடங்களுக்கு போய் சிறப்படையக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும் புதனுடைய வீட்டில். அது கூட நமக்கு முக்கியமில்லை. அஷ்டமஸ்தானம் வந்து குரு பகவானுக்கு நல்ல இடம் கிடையாது. இருந்தாலும் அங்கிருந்தபடி பார்க்கின்ற பார்வைகள் என்றது தான் நமக்கு. ஏன்னா குரு வந்து நமக்கு ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருக்கும்போது குரு பலம் வருகிறது. அதே நேரத்தில் அஷ்டமத்தில் இருக்கின்ற குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தன்னுடைய வீட்டையே தான் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது தன குடும்பங்களில் எதிர்பாராத தனயோகம் உண்டாகும், திடீர் தனப்பிராப்தி. ஏன்னா பார்வைக்கு குரு பார்வைக்கு பயங்கரமான பலன் இருக்குது அல்லவா. ஆக ராசிக்கு ரெண்டாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால எதிர்பாராத தனப்பிராப்தி உண்டாகும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, குடும்ப விருத்தி, பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் என்றது உறுதியான கருத்து. ஆக அவருடைய பார்வை மூலமாக நமக்கு சிறப்பான யோகம் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விரையா விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். விரயஸ்தானத்தையும் பார்க்கும்போது நமக்கு விரயங்களை கட்டுக்குள்ள வருகிறது. ஏன்னா ஏற்கனவே விருச்சிகராசி நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்குது.
பணம் எவ்வளோ வந்தாலும் கையில் தங்கலை, எதிர்பார்த்த அளவுக்கு தொழில் வரல. அப்படி தொழில் கஷ்டப்பட்டு நம்ம டெவலப் பண்ணாலும் வர காசு வந்து பற்றாக்குறையாக இருந்திருக்குது. எதிர்பாராத செலவுகள் நிறைய, செலவினங்கள் நிறைய கொடுத்துருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து நிம்மதி இல்லை. காரணம் என்றால் உங்களுக்கு குரு பகவான் தனித்த குரு பகவான் எப்போவுமே நமக்கு நன்மை செய்ய மாட்டார். அவர் ஏதோ ஒரு கூட்டு கிரகங்களோடு சேரும்போது, குரு சூரியனோட சேரும்போதோ, குரு சந்திரனோட சேரும்போதோ, அல்லது குரு வந்து புதனோடு சேரும் போதோ மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு அள்ளி தருவார் என்றது உண்மையான கருத்து. அந்த மாதிரி கிரக கோட்டநிலையில அவர் வந்து நிச்சயமாக நன்மை செய்ய வேண்டியது என்பது குருனுடைய ஒரு நிபந்தனையான உண்மை. ஆக குரு பகவான் வந்து தனித்து செயல்பட முடியும், அதாவது தனித்து இருக்கும்போது நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் எதிர்பார் நடக்காது. ஆனால் அவருடைய பார்வைக்கு வந்து கோடி நன்மையான பலம் உண்டு. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இந்த ரெண்டு ஐந்து கூடிய ஆதிபத்தியங்களை பெறக்கூடிய குரு பகவான் நமக்கு அஷ்டமத்தில் நின்று நல்ல பலனை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். அது சிறப்பு. நாலாம் இடத்தை பார்க்கும்போது நீண்ட நாட்டுகளை நமக்கு வந்து அர்த்தாஷ்டமத்தில் சுகங்களை கிட்டு போய் எந்த நடக்காமல் பல தொந்தரவுகளை சந்திச்சுட்டு இருந்த நிலைகள் முற்றிலும் மாறி நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகிறது. ஏன்னா நீண்ட வருஷங்களாக நம்ம கட்ட முடியாத பாதியில் நின்று போன வீடு வந்து கட்டக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. காசு அல்லது வீ இடம் வாங்குறதுக்கு நம்ம வச்சுருந்த பணம் செலவாயிடுச்சு. இப்போ மறுபடியும் தேடி வந்து நம்ம வீடு அல்லது இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை, ஒரு வண்டி வாகனங்களை சேரக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. அது போலவே தாயார் வழியே நமக்கு ஏகப்பட்ட மருத்துவ செலவு காட்டிருந்தது. அதெல்லாம் முற்றிலும் மாறி நமக்கு சொந்த பந்தங்களை இழப்பில்லாத ஒரு நல்ல வளர்ச்சியான காலகட்டமாக இது மாறிவிடுகிறது. ஆக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய நன்மை வந்து உறுதியாக காத்திருக்கிறது. அஷ்டமத்தில் குரு இருந்ததுனால தான் குரு நமக்கு பாதி பாதிப்பில்லை. அது குரு வந்து அஷ்டமத்தில் வந்து நமக்கு மிதுனத்தில் இருக்கிறார். மிதுனத்தில் போது அது ட்வின்ஸு. அந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு சில பாதிப்புகளை வரலாம்ன்ற கருத்து நீங்கள் நினைக்க வேண்டியது அவசியம் இல்லை. அஷ்டம ஸ்தானம் என்பது எப்போவுமே நமக்கு வெளியுது. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதனாகிய செவ்வாய் வந்து ஒன்று ஆறு ஆதிபத்தியங்களை பெறுகிறான். ஒன்று ஆறு ஆதிபத்தியங்கள் போது செவ்வாய் நமக்கு பலம் பெறக்கூடாது ஜாதகத்துக்கு. ஆக்சுவலி பலம் பெற்றான்றால் அது ஏற்கனவே போராட்ட கிரகம், பல போராட்டங்களை பண்ணிடும் வாழ்க்கையில். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீட்டில் செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க உங்கள் ஜென்ம ஜாதகத்தில், அது அரசயோகம்னு சொல்லுவோம். போராடி வெற்றி பெறுவான். அது வெளியிடங்களில் போராடி வெற்றி பெற்று எப்படி இருந்தாலும் ஜெயிப்பான். அது அரசயோகத்தினுடைய பலனாக ஜெயிப்பான். இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து போராடி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சோர்ந்து போனதுக்கப்புறம் நமக்கு எல்லா நன்மைகள் நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்பதை ஏற்படுத்தும் ஒன்று ஆறு ஆதிபத்தியங்கள் என்பது. ஆக இந்த வகையில் பார்க்கும்போது நம்ம குரு என்ன நன்மை செய்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பூமி மூலமாக தனலாபம், எதிர்பாராத தனபா தனலாபம், ஃபைனான்ஸ் சம்மந்தமான தொழில் உள்ளவங்களுக்கு நல்ல எதிர்பாராத யோகம் என்பது.
அப்புறம் நமக்கு த இந்த வெளிநாடு யோகங்களை தரக்கூடிய நிலை, அதாவது விசேஷமான நன்மை, ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது, தாயார் வழியே ஆதரவு என்பது, பிள்ளைகள் வழியே வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, அப்புறம் எதிரிகள் சத்ருகள் மூலமாக நமக்கு வந்து பயங்கரமான கோர்ட்டு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது முடிவாகக்கூடிய நிலை, குடும்பத்தில் இருக்கின்ற ச சங்கடங்களை முற்றிலும் நிவர்த்தி ஆகும். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி கர்மாதிபதியாக ஒளி கிரகங்கள் வருகின்றது. சூரிய சந்திராதி கிரகங்கள் வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் வந்து மிகப்பெரிய யோகம் செய்ய முடியாது ஒளி கிரகங்களை. அதுக்கு ஏதோ ஒரு கூட்டு வேணும், புதன் கூட்டு வேணும், இல்லை ஒரு சந்திரனுக்கு வந்து புதன் கூ கூட்டு வேணும். புதன் சூரியன் புதனை சேரும்போது புதாதித்ய யோகமாகிறது, அல்லது புதன் சனி சேரும்போது ஒரு யோகம் வருகிறது, அல்லது சூரியனு சந்திரனை சேரும்போது ஒரு யோகம் அமாவாசை யோகம் ஏற்படுகிறது, அல்லது சூரியன் புதன் சூரியன் சந்திரன் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது பௌர்ணமி யோகமாகிறது. இதெல்லாம் அரசராஜ யோகங்கள் தான். இந்த யோகங்களில் வரும்போது நமக்கு நன்மை தருகிறது. ஆக பாக்கியாதிபதி சந்திரன் மிகுந்த நன்மை தருவான். வெளிநாடுகளுக்கும் மிகப்பெரிய யோகத்தை தர தரக்கூடியதாக அமைந்துவிடும். பத்தாம் வீடு சூரியன் ஸ்திரராசி, தொழிலுக்கு சம்பாத்தியக்காரகன் அவர். அவர் நல்ல இருந்த பட்சத்தில் எதிர்பாராத தன யோகம். அவர் வந்து ஏதாவது மோபுல் சைன்ல இருந்து வெளிநாட்டில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் என்பது. பதினொன்று கூடிய புத பகவான் விசேஷமான யோகம் தரக்கூடிய. ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாக அமையும். இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் தன்னுடைய சிறப்பு பார்வை பலத்தால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மைகள் அள்ளித் தருகிறார். அதுபோல் சனி பயிற்சி பலம் எடுத்துக்கொண்டாலும் நமக்கு ராசிக்கு அவருக்கு வந்து ஐந்தாம் பாவத்தில் சனி பகவான் வருகிறார், நாலாம் பாவத்தில் ராகு பகவான் வருகிறார், பத்தாம் வீட்டை பார்க்கிறார், சிறப்பு. பத்தில் கேது இருக்கிறாரு. ஆக குரு பகவான் அஷ்டமத்தில் வருகிறார். இதெல்லாம் கூட ஒரு சிறப்பான நன்மைகள் தரக்கூடியதாக பைக்கும். நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிக சிறப்பானதாக அமையும். சர்வேஜன சுகினோபன் சுகி பவ.